கச்சத்தீவுக்கு போக முடியாமல் செய்துவிட்ட பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என தமிழ்நாடு ஆயர் பேரவை முடிவு செய்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணி எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரான முகமது முபாரக்கை ஆதரித்து அவர் கிறிஸ்தவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பஞ்சம்பட்டி, வக்கம்பட்டி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மத்தியில் ஆளும் நரேந்திர மோடி ரயில் கட்டணம், பஸ் கட்டணம், விமான கட்டணம் அத்தனையும் ஏற்றிவிட்டு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
அந்தோணியாரை கும்பிட முடியலன்னு சொல்லிட்டு யாருமே போக முடியல. பிஜேபிக்கு மட்டும் ஓட்டு போடுறது இல்லைன்னு தீர்மானம் போட்டிருக்க தமிழ்நாடு ஆயர் பேரவையில போட்டிருக்காங்கன்றாங்க. இறைவன் இருக்கிறார் என்பது இதெல்லாம் ஒரு சாட்சி. தெய்வ அதாவது எல்லாரும் எல்லா நேரத்திலும் வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு ஒரு பெரிய வேகம் வந்து அந்த தீர்மானத்தை ஆயர் பேரவையில் போட்டிருக்கான்னு அந்தோணி சொல்றார், தமிழ்நாடு ஆயர். எனவே இன்றைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மக்களுக்கு எந்த நன்மையும் செய்வதில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.